வேஷம் போட தெரிந்தவனுக்கு ரோசம் இருக்காது, உறவுகள் இருக்கும். வேஷம் போட தெரிந்தவனுக்கு ரோசம் இருக்கும், உறவுகள் இருக்காது. எப்போதும் உன்னை புரிந்தவர்களுக்கு மட்டும் நீ நல்ல புத்தகமாக இருந்தால் போதும். புரியாதவர்களுக்கு என்றுமே புதிராகவே இருந்தால் போதும். கவலைகள் கொள்ள தேவையில்லை. தினம் ஒரு பாடத்தை கற்றுத்தருகிறது நம் வாழ்க்கை என்னும் பாடசாலை. அதை புரிந்தவர்கள் பிழைத்துக் கொள்கிறார்கள், புரியாதவர்கள் புதைந்தே விடுகிறார்கள். வஞ்சகத்தை நெஞ்சில் வைத்து பொய்யாக கொஞ்சி பேசும் போலி உறவுகள் நஞ்சுக்கு சமம். ஆயிரம் உறவுகள் துணையாக இருந்தாலும் வாழ்வை தனியாகத்தான் எதிர்கொள்ள வேண்டும். அவரவர் பாதை, அவரவர் பயணம், அவரவர் மனம், அவரவர் வாழ்க்கை. கடவுள் உனக்கு கஷ்டங்கள் தரும்போது கலங்காதே. அவர் உனக்கு கஷ்டங்கள் தருவது உன்னை சோதிக்க அல்ல. உன்னை சுற்றி எத்தனை போலி உறவுகள் உள்ளன என்று உனக்கு உணர்த்தத்தான் என்பதை புரிந்து கொள். பணிவை தேடு, அதிகாரம் கிடைக்கும். பொறுமையை தேடு, வெற்றி கிடைக்கும். அன்பை தேடு, நல்ல உறவு கிடைக்கும். நல்ல எண்ணங்களை தேடு, வாழ்க்கை கிடைக்கும். தேடாமல் எதுவும் கிடைப்பதில்லை. உறுதியான மனிதருக்கு தோல்வி என்று எதுவும் இல்லை. போகும் பாதையில் கற்றுக்கொள்ள பாடங்கள் மட்டுமே உள்ளன. ஒவ்வொரு மனிதரிடமும் ஒருவித திறமை இருக்கிறது. அதை அவர் பயன்படுத்தாமல் இருப்பது வங்கியில் பணத்தை போட்டு வைத்துவிட்டு பட்டினி கிடப்பதற்கு சமமாகும். ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்காமல் இன்றே முடியும் என முயற்சி செய். வேதனைகளும் வெற்றிகளாக மாறலாம். நம்மால் முடியவில்லை என்றால் அதனை சவாலாக எடுத்துக்கொள்ளுங்கள். வலியுடன் கிடைக்கும் வெற்றிக்கு அதிக மதிப்புண்டு. வேறென்ன செய்திட இவர்களால் முடியும் என்கிற மனநிலைதான் அதிகம் செய்து காட்ட வைத்து விடுகிறது. யாரையும் ஏளனமாய் எண்ண வேண்டாம். இந்த உலகில் எதிரிகள் குறைவு, துரோகிகள் அதிகம். பிடித்தவர்கள் குறைவு, நடித்தவர்கள் அதிகம். பாசம் குறைவு, வேஷம் அதிகம். வேஷம் போடும் உறவுகளுக்கு மத்தியில் உண்மையான பாசம் தோற்றுதான் போகிறது. மதிகெட்ட மனதுக்கு தெரியவில்லை அது பாசம் அல்ல வேஷம் என்று. கோபம் தேவைப்படும் போது கேடயமாக பயன்படுத்தலாமே தவிர ஒருபோதும் ஆயுதமாக பயன்படுத்தக்கூடாது. தேவைக்கு தேடல், பொய்யான உறவுகள், நேரத்திற்கேற்றாற்போல் பேச்சு, போலியான அன்பு, தனக்கு தேவையானது கிடைத்தால் போதும். இதுவே இன்றைய உலகம். சந்தோஷமாக இருக்கும்போது ஒரு கூட்டமே உன்னோடு இருக்கும். கஷ்டமான நேரத்தில் அந்த கூட்டத்தில் இருக்கும் உண்மையான உறவு மட்டுமே குரல் கொடுக்கும். இந்த உலகில் நல்லவன் கெட்டவன்னு யாரும் இல்லை. மற்றவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தா நல்லவன், தனக்கு பிடிச்ச மாதிரி இருந்தா கெட்டவன். நல்லவர் கெட்டவர் என யாரையும் தீர்மானித்து விடாதீர்கள். சூழ்நிலை என்பது எவரையும் தலைகீழாய் புரட்டி போடும் வல்லமை கொண்டது.
முயற்சியை எப்போதும் கைவிடாதீர்கள். இன்றைய நாள் கடினமாக இருக்கலாம், நாளைய நாள் மிக கடினமாக இருக்கலாம். ஆனால் நாளை மறுநாள் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் புதியதொரு விடியலாக மாறும். ஒரு காலத்தில் நேர்மை தவறாமல் வாழ்ந்தவர்களை கண்டோம். ஆனால் இப்போது நேரத்திற்கு தகுந்தாற்போல் வாழ்பவர்களை அதிகமாக காண்கிறோம். உறவுன்னு சொல்லிக்க 1000 பேர் இருக்கலாம். ஆனால் உணர்வை புரிந்து கொள்ள ஒருத்தராவது இருக்கணும். அப்போதுதான் வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். தனிமை என்பது வழி என்று யார் சொன்னது? தனிமை என்பது வழி. நம்மை பற்றி நமக்கே புரிய வைக்கும் நிலை. தனித்து நின்றாலும் சில எழுத்துக்களுக்கு பொருளுண்டு. தனியாக நின்றாலும் மரங்கள் ஊருக்கே நிழல் கொடுப்பதுண்டு. தனியாக நின்றாலும் கலங்காதே. சமுதாயம் படிப்பதெல்லாம் தனிமனித சரித்திரங்களைத்தான். நேசிக்கும் 100 பேரை நீ நேசிக்கத் தொடங்கினாலே வெறுக்கும் 4 பேரை பற்றி யோசிக்க நேரம் இருக்காது. நல்லது எது கெட்டது எது என்பதை யார் சொன்னாலும் அனைவரின் கூற்றையும் நீ நம்பலாம். ஆனால் ஆராய மட்டும் மறந்துவிடாதே. உன் சுய சிந்தனையை முடக்கிவிடாதே. 1000 தோல்விகளை நீ ஒரு விஷயத்தில் அடைந்தாலும் சற்றும் சளைக்காத போராட்ட குணம் ஒன்று உன்னிடம் இருக்குமேயானால் உன்னைப் போல வெற்றியாளன் இந்த உலகில் இன்னும் உருவாகவில்லை. யாருக்கும் ரசிக்கத் தெரியவில்லை என்பதற்காக நிலவு அதன் அழகை இழந்து விடுவதில்லை. அதுபோல உங்கள் அருமை தெரியாதவர்களை கவனத்தில் கொள்ளாதீர்கள். தைரியமாய் இரு. உனக்காக யாரும் இல்லை என்ற நிலை வரும்போது கூட உனக்காக நான் காத்திருப்பேன் என்பதை மறந்து விடாதே. இப்படிக்கு நம்பிக்கை. உலகிலேயே மிகப்பெரிய முட்டாள்தனம் நம்மை போலவே மற்றவர்களும் இருப்பார்கள் என்று நினைப்பது. செய்யும் காரியம் தவறாகும் போது, நடக்கும் பாதை கரடுமுரடாய் தோன்றும் போது, கையிருப்பு குறைந்து கடன் அதிகமாகும் போது, கவலைகள் உன்னை அழுத்தும் போது அவசியமானால் ஓய்வெடுத்துக்கொள். ஆனால் ஒருபோதும் மனம் தளராதே. கண்ணாடி மேல் கல்லை போட்டாலும் சரி, கல்லின் மேல் கண்ணாடியை போட்டாலும் சரி, இழப்பு கண்ணாடிக்குத்தான். அதுபோல மனித வாழ்க்கையும் கண்ணாடி போலத்தான். அதில் இடர்பாடுகள் கல்லை போல். வாழ்வை கவனமாய் வாழுங்கள், வாழ்வு சிறந்து விளங்கும். உனக்கான பாதையை அறிந்து துணிந்து போராடி வென்று காட்டு. உனக்கென்று படைக்கப்பட்ட எதுவும் உன்னை விட்டு எங்கும் சென்று விடாது. வாழ்க்கை என்றால் பல இடர்பாடுகள் வரும். அதை எதிர்கொண்டால் சில துயர்கள் வரும். அதை கடந்து தொடர்ந்தால் உயர்நிலை வரும். உனக்காக யாருமில்லை என கவலைப்படாதே. பிறப்பும் தனியாகத்தான், இறப்பும் தனியாகத்தான். நேற்று என்பது உடைந்த கண்ணாடி மாதிரி, ஒட்ட வைக்க முடியாது. நாளை என்பது மதில் மேல் பூனை மாதிரி, எந்த பக்கமும் விழலாம். இன்று என்பது உன் கையில் இருக்கும் வீணை மாதிரி, உன் வசதிக்கு ஏற்ப வாசித்து கொள்ளலாம். முயற்சி திருவினையாக்கும்.